அதிசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த தேவாய நமக. ஓம் பிரபஞ்ச சிவமகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகளே சரணம். இன்று ஏகாதசி திருநாளின் அனைத்து பூஜைகளையும் ஏற்று ஆனந்தமாய் அமர்ந்திருக்கும் பரந்தாமனின் திருவடிகளை வணங்கி திருச்செந்திலகம் அமைந்து வேல் பகிர்வு விழா ஏற்று ஏற்றமிகும் விழாவாக நடைபெற இருக்கும் அந்நாளை எதிர்நோக்கி காத்திருக்கும் என் திருமுருகனின் திருத்தாள்களை வணங்கி, ஐயனை, இப்பாடல் எப்படி ஏற்றினார்கள் இதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் காலை பூஜை வந்து இந்த கோமாதா துண்டு இது பண்ணி அந்த சங்கு போடுறதுக்காக இது பண்ணிகிட்டே இருக்கும்போது பிரேம் அந்த பாட்டை போட்டு விட்டுட்டாரு. அதோட அதிர்வு இன்னும் என் உடம்புல இருந்து மாறலை ஐயனே. அவ்வளோ ஒரு ஆற்றல் அந்த பாடல் கேட்ட உடனே கண்ணில் எல்லாம் தண்ணி தண்ணியாக வருது, அழுகை அழுகையாக வருது. அந்த உடலில் அந்த அதிர்வுகள்ன்ற ஒரு அப்பா இன்னும் இன்னும் எனக்கு என்னால் அதை கண்ட்ரோல் பண்ணவே முடியல, அந்த மாதிரி இருக்குது. அதனால தான் அப்பப்போ நின்றுக்கிறேன், உட்காந்துக்கிறேன், நடந்துக்கிறேன், இந்த மாதிரி ஒன்று பண்ணிகிட்டே இருக்கிறேன். நிஜமாகவே அந்த ஆற்றலுக்கு நிகர் இது வரைக்கும் எந்த ஒரு பாட்டை கேட்டும் எனக்கு இந்த மாதிரி ஒரு அதிர்வுகளோ இந்த மாதிரி ஒரு ஆனந்த கண்ணீரோ எனக்கு வந்ததே இல்லை.
ஓம் அகத்தீசாய நம.
நான் சொல்லாமல் வேணாமான் இருந்தேன். ஆனால் குரு வந்து அந்த பாடலை பற்றி கேட்காம தான் அது எந்த மாதிரி அமைஞ்சதுன்னு சொல்லவும் தான் நான் நிச்சயமாக அந்த அந்த அதிர்வு கிடைக்கும் போதே நினச்சேன், இது சாதாரணமாக மனுஷங்கள் பாட வைக்கல, மனுஷர்கள் இயற்றலை, அங்கே எல்லா சித்தர்களும் இந்த எல்லாம் போய் உக்காந்து தான் இந்த வேலை நடந்திருக்கும் அப்படின்னு அது அந்த நிமிஷத்துலேருந்தே நான் யோசித்துக்கிட்டே இருந்தேன். அட அது அடக்க முடியாத ஒரு ஆனந்தம், அது ஒரு அதிர்வுகள். அந்த பேரதிர்வுக்கு வந்து என்ன வார்த்தைகள் சொல்கிறேன்னே தெரியல ஐயனே. அதிசாய நமக்கு
பிரபஞ்சம் பிரபஞ்சமே அது
பிரபஞ்சமே அதிர்ந்துச்சு, அதுதான் நான் நினைக்கிறேன்.
அது இன்னும் அந்த பாட்டில் வேலை இருக்குது. இன்னும் இந்த இன்னும் இன்னும் பெ பெண் பாடல்களும் சேர்ந்து படிச்சிருக்காங்க. இந்த பாட்டு இன்னும் நிறைவு பெறலை, இன்னும் இன்னும் மெருகேற்றிக்கிட்டு இருக்காங்க. அது இன்னும் இன்னைக்கு சாயந்தரம் இல்லாட்டி நாளைக்கு வந்துடும். இன்னும் அதுக்கடுத்து காட்சிகள் படுத்த போகிறாங்க. அதுக்குள்ளே வீடியோ காட்சிகள் அதோட இணைக்க போகிறாங்க. அதுக்கு தனியாக வேலைகள் நடக்க போகுது. இது மொதல் ஒரு பாட்டு தான், இன்னும் அடுத்தடுத்து வர்றத பா அகத்திய பெருமான் சொன்னார்ல, மூணு பாட்டுமே வந்து சூப்பராக அமைஞ்சிருச்சு. நான் போன இடங்கள்ல இன்றைக்கி ஒரு பாடல்கள் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட பத்து பாடல் ஒம்பது பாடல்கள் ரெடி ஆகிருக்கு. எல்லா பாடல்களுமே நல்லா இருக்கும் அப்படின்னு பேசப்படுது. எல்லா படித்த படித்த பாடல்கள் ஃபுல்லாக இது ஒரு மிராக்கிள்னு சொல்லுவாங்கல்ல, இது ஏதோ ஒன்று நடந்துருச்சு, இது அவ்வளோதான் சொல்ல முடியும் அப்படிங்காங்க. ஏன்னா இது வேறு லெவல் அப்படின்னு பேசுவாங்கல்ல அவங்க சென்னை பாஷையில், அந்த சினிமா பாஷையில் இது வேறு லெவல், இது வேறு விஷயம், ஏதோ ஒன்று நடந்துருச்சு அப்படின்னு பேசுதாங்க. அப்போ நம்ம ஏதோ ஒன்று நடந்துச்சுன்னா சித்த சபை சித்தர்களை தான் நம்ம நினைக்க முடியும். நக்கீரன் தான் வந்து இசையமைக்க யார் வந்தாங்களோ அது தேவலோகமே அங்கே போயிடுச்சிங்கள, கைலாயமே அங்கே போய் இடம் மாறிடுச்சிங்கள. அப்போ பாடல் ஒலிக்காமல் என்ன செய்யும்? அங்கே எங்களுக்கு உணர முடிஞ்சது. நாங்கள் உணர முடிஞ்சதோட பாடகர்கள் உணர்ந்தாங்க. இது ஒரு மாற்றத்தை உண்டு பண்ணும், இது ஒரு அற்புதமான நிகழ்வாக இருக்கும். அந்த இது வரைக்கும் அந்த அந்த சவுண்டு இன்ஜினியர்னு, மியூசிக் இன்ஜினியர்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பையன் எந்த நிலைக்கும் போகலை. இந்த பாடலை தான் ரொம்ப மெனக்கிட்டு அதி ரொம்ப பிரயாச்சித்தம் எடுத்து போட்ட நிலையை நாங்கள் அந்த நிலையை நேரடியாக நாங்கள் பார்த்தோம். உயர்வாக வந்த நிலை இறைநிலை தான், வேறு என்னும் கிடையாது. அவங்க இன்னும் ரொம்ப பாட்டெல்லாம் போட்டு மியூசிக் போட்டு அப்படி அந்த போனவங்க கிடையாது. முதல் முதல்ல இந்த பாட்டால் தான் அவங்களுக்கு அடையாளம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுதாங்க. இந்த இந்த பாடல் மூலமாக தான் எங்களுக்கு அடையாளம் கிடைக்க போகுது அப்படின்னு எல்லாரும் சொல்லுதாங்க. அவனை சார்ந்தவங்க பூரா, அந்த பையனை சார்ந்தவங்கெல்லாம் சொல்லுதாங்க, இந்த பாட்டை வச்சு பையனுக்கு ஏதாச்சும் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்னு. அந்த அளவுக்கு பாடல்கள், ஃபேமஸான பாடல்கள், ஐயப்பன் பாடல் படித்தவங்க, பெரு பல பாடல்கள் படித்தவங்கெல்லாம் வந்து இந்த பாடல்களை பார்த்து பாராட்டுதாங்க. அந்த கோரஸ் படிக்க, இந்த டூயட்னு சொல்லுவாங்கள்ல, அதை படிக்க வந்த அந்த பெண்ணும் பார்த்துக்கிட்டு ரொம்ப பொன்னகையோடு தான் நின்றுக்கிட்டு இருந்தது. இது என்ன அற்புதம் நிகழுது அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. வருங்காலங்களில் அந்த விஷயங்கள், இந்த பாடல் இன்னும் முழுமை வரலன்னு சொல்ல வந்தேன். இது சும்மா ஒரு இதில் என்னென்னமோ பல நிலைகளில் பாடல் உருவாக்கப்படுது. அது கஷ்டப்படுதாங்க ரொம்ப. அந்த விஷயங்களை நேரடியாக பார்த்தப்பறம் தான் தெரியுது ஒவ்வொரு எழுத்துக்கும் அவங்க வடிவம் கொடுக்கறதுக்கு என்ன கஷ்டப்படுதாங்க. அதெல்லாம் ரொம்ப நுட்பமாக பார்த்து ரெடி பண்ணக்கூடிய ஒரு நிகழ்வு. ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது நாங்கள் பக்கத்துலேயே உட்காந்து பார்த்ததுனால. அதையும் அகத்திய பெருமான் திருவடியில் சமர்ப்பணம் பண்ணி சும்மா அதிரும் இல்லை அப்படின்ன மாதிரி இந்த பாட்டு வந்து அதிருன்னு அவங்களே சொன்னாங்க.
கட்டாயம் கட்டாயம்.
இது எல்லாம் அதிருன்னாரு. இவ ஊரை விடுமையா, பிரபஞ்சமே வண்டானமே அதிருன்னார் இவர். வண்டானத்தை விடும், பிரபஞ்சம் அதிரணும், அதான் நம்ம நோக்கம். அண்ணா போகிற இடங்கள்லாம் அந்த அதிர்வு நிலை அந்த பாடல் கட்டாயம் கொடுக்கும். எங்களால் உணர முடிஞ்சது. ஓம் அகத்தீசாய நமக.
ஐயனே கலியுகம் என்ன, இந்த ஒரு பாட்டு எந்த யுகத்தையும் மாட்டும்னு எனக்கு நிஜமாவே நூறு என்ன இரநூறு மடங்கு எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது.
ம்
ஏன்னா அந்த ஒரு திரும்பி திரும்பி வேறு ரெண்டு மூணு தடவை போட்டார் பிரேமு, என்னால் தாங்கவே முடியல.
ம்
பயங்கரமாக இருந்தது அந்த அதிர்வுகள். அப்பா
இன்னும் பாருங்க, இன்னும் இன்னைக்கு வந்துடும், இல்லாட்டி நாளைக்கு வரும். இன்னும் ரொம்ப இன்னும் மெருகேற்றி வருது பாடல். இன்னும் என்ன ஏதோ மிக்ஸ் மாஸ்டர்னு ஏதோ ஒன்று பண்ணுவாங்களாம்.
அகதிஷாய நம.
இந்த இது கோரஸை வந்து கோரஸ் ப்ளஸ்ஸு வந்து டூயட்டு ரெண்டையும் சேர்த்து போட போகிறாங்க.
ஆ.
அது எங்களுக்கு தான் அங்கே போய் அந்த வார்த்தையெல்லாம் தெரியுது. ரொம்ப சிறப்பாக வரும்னு சொல்லியிருக்காங்க.
அகத்தியம் அமர்ந்து அங்கே இயற்றும் போது அது என்ன சும்மாவா?
ஓம் அகத்தீசாய நமக.
எல்லாமே அதிரும். அதிசாய நமது.
ஓம் அகத்தீசாய நமக.
இறையால் நடைபெறும் இறை அமர்ந்து அரும் பணியாற்றும் சபையில் உருவாகும் அத்துணையும் இறையினுடைய பொக்கிசங்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அங்கமர்ந்து அவ் இசைக்குரிய பணிதனை மேற்கொண்டவர்கள் உரைத்தார்கள் என்று கூறினீர்கள். ஏதோ ஒன்று நிகழ்ந்து விட்டதென்று, ஏதோ நிகழ்வதற்கான அச்சாரம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது ஏதோ ஒன்று அல்ல, உரைக்கின்ற உரைக்குள் இருக்கும் அற்புதமான ஆசி நிலைகளில் உரைக்கும் யுகமாற்ற நிகழ்விற்குரிய முதல் போர் வாள் தொடுக்கப்பட்டிருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
செங்கோலுக்குள் இருக்கும் அத்துணை ஆற்றலையும் ஒன்றாக்கி வடிவமைக்கப்படுகின்ற அத்தகைய பாடல் நிலைகள் சாதாரண நிலைதனில் மானிடன் உருவாக்குகின்ற அவன் சிந்தைக்குள்ளிருந்து எழுகின்ற வார்த்தைகளுக்கே கலைநயமிக்க ஆற்றல் புகுந்திருக்கின்றதெனில், இறை அமர்ந்து எழுதிய பாடல், இறை அமர்ந்து இசை அமைக்கின்ற பாடல், இறை பாடுகின்ற பாடலுக்குள் என்ன இருக்கும் என்று யூகித்துக் கொள்ளுங்கள் அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது அத்துணையும் சபையில் நடக்கும் நிகழ்வுகள், மானிடர்களால் நிகழ்த்தப்படும் நிகழ்வுகள் அல்ல என்று நினைப்போர்களுக்குள் இந்நிகழ்வும் இறை நிகழ்த்திய நிகழ்வுதான் என்பது ஊர்ஜிதம் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் சபையில் நடக்கும் நிகழ்வுகள் மனிதனா நடத்துகின்றோம், சித்தனா நடத்துகின்றான், இச்சீடனா நடத்துகின்றான், அமர்ந்திருக்கின்ற சீடர்களால் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றீர்கள். இல்லை, ஈரேழு பதினாலு லோகங்களிலும் காணாத அற்புதமான பதினோராயிரம் யுகம் கண்ட தவ புண்ணிய நிலை நிகழ்த்தி கொண்டிருக்கின்றது என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைக்குள் அத்துணை ஒட்டுமொத்த யுகம் கண்ட சிவங்களெல்லாம் அமர்ந்திருக்கின்றன என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகதீஷா
அப்படியெனில் உரைக்கின்ற உரையில் இருக்கக்கூடிய ஆசி நிலைகளில் வருகின்ற பிரம்மாண்டத்தை பிரம்மாண்டமாக எண்ணுகின்ற ஒருவனுக்குள் இது ஆச்சரியப்படத்தக்க விஷயம் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் எங்களுக்கு இது சாதாரணமடா என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இறை நிகழ்த்துகின்ற நிகழ்வை சாதாரண மானிடன் தான் அமர்ந்து இது இறையா அல்லது வேறு எதுவுமா என்று யோசித்துக் கொண்டிருப்பான். இறை அமர்ந்து அரசாளும் சபையில் இறை சித்தன் தான் இவன், இறை அனுப்பிய அகத்தியன் தான் இவன் என்று நினைந்து நம்பி அமர்வோர்கள் அப்பணிகளுக்குள் அமர்ந்திருக்கின்றார்கள் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எத்தடையும் இல்லா பணிகள் நிறைவேறுவது சபையில் மட்டுமல்ல, சபையை நினைந்து சபையை உயிராய் உயர்வாய் உண்மையாய் அவனவன் மெய்க்குள் ஏற்றுக்கொள்கின்ற ஒவ்வொருவன் இல்லமதிலும் ஒவ்வொருவன் இகலோக வாழ்விலும் நிச்சயமாக இதுபோன்ற அதிசயங்கள் தான் நிகழும் என்ற அகத்தியன் ஆசி கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சபையை ஏற்றுக்கொண்டு இல்லத்தை சபையோடு தாரை வார்த்து அற்புதமாக கோவில் மாநகரிலிருந்து சபை நாடி வந்து சிவசபையிலே அற்புதமான சீடனாக வலம் வந்து கைங்கரியம் மாற்றுகின்ற சீடரே தம்பதியரே மழலைக்கும் வாழ்த்துக்கள் கூறி அகத்தியன் அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.